ஆர்சிபி 10 பேர் அடித்தவன் டான் ஆனவெல்லாம் அவன் அடித்த எல்லாருமே டான் அப்படிங்கிற மாதிரி போன வருஷம் பட்டம் வாங்கினவளே பார்த்தீங்கன்னா இருங்க உங்கள் ஹோம் கிரவுண்டில் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தாவை அடித்தாங்க. அப்புறம் சென்னைக்கு வந்து உங்களையும் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணியுமே அடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பராக அவங்க ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து ஜிடியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இந்த வருஷம் வந்து சூப்பராகவே அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஈ சாலா கப் நமதே அப்படின்ற மாதிரி தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. டீமுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக ஸ்ட்ரெட் ஆயிருக்கு. பவுலர்ஸுமே சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லை புவியும் வேற உள்ள வந்திருக்காரு. பேட்டர்ஸ்க்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டிம் டேவிட்டு இங்கிட்டு பிரச்சனைன்னு சொல்லி அங்கிட்டு அமிச்சா will Jacks நல்லா இருக்கப்ப அங்கே நல்லா பண்ண மாட்டேங்கிறான். டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போயிட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காரு. 3 சிக்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து ஆர்சிபி அணி இந்த ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ப்ரெடிக்ஷன்லேருந்து எல்லாமே போயிட்டு இருக்கு. ஏன்னா டீமே செட்டில்டா இருக்கு. ஓப்பனிங்ல பில் சால்ட் வந்து வந்து கொளுத்திக்கிட்டு இருக்காரு. விராட் கோலியும் ஓரளவு நல்லா கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு லைட்டா இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருந்தாலுமே நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. ஹோம் கிரவுண்ட் வேற, சின்ன கிரவுண்ட் வேற, சும்மாவே அந்த கெயில் அதெல்லாம் நம்ம கண் முன்ன வந்து போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட கிரவுண்டு. அதனால கண்டிப்பா வந்து மேட்ச் சூப்பராகவே இருக்கும். இதுல வந்து ஜிடிட்ட வந்து ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில மேட்சஸ் வந்து நம்ம பவுலர்கள் சூப்பராகவே பண்றாங்க. சில மேட்ச் வந்து சிராஜ் வந்து வழக்கம் போல ஃபார்முக்கு திரும்பிடுறாரு. ஏன்னா ஆர்சிபிட்ட இருந்தப்ப 70-80 ரன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி சில டைம் வந்து கொடுத்துட்றாரு. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மும்பையோட விளையாடும் போது வந்து நல்லாவே போட்டிருந்தாரு. பிரசித் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்ஸலண்டா போடுறாரு. இவங்க எதுக்கு இசாந்த் சர்மாவெல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற ஒரு காமெடி தான் நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா அவர் நல்லா போடுறாரு, பவர் பிளேலலாம் அவர் எடுத்துட்டு வராங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய காமெடியா இருக்கு. ரஷீத் கான் போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்லாவே பலமாவே இருக்காங்க. சாய் கிஷோர் பார்க்கும்போது நான் இன்னும் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கில்லும் சொல்லவே தேவையில்ல, அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்காரு. பட்லரை எதுக்கு விட்டோம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வந்து ராஜஸ்தான் டீம் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, தேவையில்லாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர் வந்து ஒரு கீயா இருந்து செயல்பட்டு இருக்காங்க. அதனால வந்து ஜிடியுமே வந்து டஃப் ஃபைட் கொடுக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்சிபி வந்து சாதாரணமாக எடுத்துடக்கூடாது. ஹோம் கிரவுண்டை விட பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போய் நாங்கள் வெளி கிரவுண்டில் அவங்க ஹோம் கிரவுண்டில் அடிச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு 2 பேர்த்த அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து ஓப்பனிங் பேரை வந்து விராட் கோலியும் சால்ட் வந்து செம்மையாக பண்ணுறாங்க. படிக்கல் வந்து குரூசியல் இன்னிங்ஸை வந்து தேத்தி கொடுத்துட்றாரு. கேப்டன் பட்டிதார் பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச வரைக்கும் நான் அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாரு. கேமியோ பண்ற லியாம் லிவிங்ஸ்டனா இருக்கட்டும், டிம் டேவிட்டா இருக்கட்டும், அவங்களுமே நல்லா பண்றாங்க. ஜித்தேஷ் சர்மா நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அடிச்சிடுறாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராக கன்னா வச்சிருக்காங்க. அப்படியே பவுலிங் டீம் போனா அப்படின்னா ஹேசல்வுட் பவர் பிளேலே விக்கெட் எடுத்துடணும்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருக்காரு. புவி சொல்லவே வேணாம், டெத்துலையும் கலக்குவாப்புல, பவர் பிளேலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே போடாரு. குணால் பாண்டியக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நல்லா வந்துச்சு. இப்போ வந்து 11வது ஓவர் தான் கொடுத்தாங்க. அதனால சுயாஸ் சர்மாவும் குணால் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஸ்பின்னில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. நம்ம லியாம் லிவிங்ஸ்டனு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னு கொடுத்தோம் அப்படின்னா அவருமே ஒரு 1-2 விக்கெட்டையும் எடுத்துருவார். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது டீம் வந்து செட்டில்டாக இருக்குது. ரெண்டு டீமுக்கே என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட்டு தான் இருக்கும். இதில் வந்து ஆர்சிபிக்கு நான் ஒரு கூடுதலாக மதிப்பெண் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா கன்னாக இருக்குது. அப்படியே ஜிடியில் வந்தோம் அப்படின்னா பேட்டிங் எந்தளவு சூப்பராக இருக்கோ அந்தளவு பார்த்தீங்கன்னா பவுலிங் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டைம் வந்து நல்லா போடுறாங்க, இன்னொரு சில டைம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக போட்டு விட்டு போயிடுறாங்க. அதனால வந்து அடி அடின்னு அடித்து வந்து அதர் டீம்ஸ் அமிச்சிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் ஆர்சிபிக்கு வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. அதாவது ஓப்பனிங்லேயே வந்து ஒரு சென்னையோட ஜெயிச்சாங்க, கொல்கத்தாவோட ஜெயிச்சாங்க, அப்புறமேட்டு சென்னையோட ஜெயிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிடியோடையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நம்ம பாயிண்ட் எடுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். கடைசியில் நம்ம மும்பை மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்தே இவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜிடி விசஸ் ஆர்சிபி மேட்ச்சில் யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அந்த ப்ரெடிக்ஷன் யார் ஜெயிப்பா, வின்னிங்ஸ் பாசிபிலிட்டி யார் அதிகமாக இருக்குது, பிளேயிங் லெவன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.